வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. எம்ஆர் vijayabaskar அவர்கள் மேலும் ஒரு வழக்கில் கைது. எல்லாருக்கும் தெரியும், அந்த நில மோசடி வழக்கில் அவர், அந்த காவல் ஆய்வாளர் உள்ளிட்டவங்கெல்லாம். இது வந்து ஒரு பழிவாங்கும் நடவடிக்கைன்னு முதல்ல சொன்ன edapadi Palaniswami அதுக்கப்புறம் சைலண்ட் ஆயிட்டார். ஏன்னா அந்த பாதிக்கப்பட்ட நபருக்கும் இவருக்கும் என்ன தொடர்பு எல்லாம் வெளிச்சத்துக்கு வந்துருச்சு. இன்னொன்று, ஒரு முன்னாள் ஒரு அமைச்சரை வந்து இந்த அளவுக்கு ஈஸியாக அவரெல்லாம் மிரட்டாமல், இல்லை அவர் வந்து தப்பு பண்ணாமல் அவர் வந்து இந்த அளவுக்கு கேஸ் போகுமாங்கிறது ஒரு சந்தேகம். அப்படிப்பட்ட சூழ்நிலை. இன்னொன்று, நீதிமன்றமும் உடனே வந்து அவரை காவலுக்கு வைக்கிறாங்க. மறுபடியும் இப்போ இன்னொரு வழக்கு மிரட்டினாரு, கொலை முயற்சி வழக்கு அப்படின்னு. அப்போ இது எதை காட்டுதுன்னா, மேலும் மேலும் வழக்குகள் இறுகி போய் அவர் வந்து கொஞ்ச நாளைக்கு உள்ளே இருக்க மாதிரி திமுக நினைக்குது. திமுக நினைக்கிறது அப்படின்னா ஒரு பக்கம் சட்டம் நினைக்குதுன்னு சொல்லுவாங்க, இன்னொரு பக்கம் பழிவாங்கும் நடவடிக்கைம்பாங்க. இது என்ன பிரச்சனை? இதையெல்லாம் தாண்டி இல்லைங்க, இவர் மட்டும் இல்லை, அடுத்தடுத்து அமைச்சர்கள் மாட்ட போகிறாங்க. திமுகவுடைய கணக்கே வேற. ஏற்கனவே இன்னைக்கு வந்து சசிகலா அவர்கள் பிரச்சாரத்துக்கு வந்து பிரச்சாரம்னா அந்த ஊர் ஊராக போகிறாங்க. அது ஆரம்பித்த உடனேயே அமைதியாக இருந்திருக்க வேண்டிய அதிமுக தேவையில்லாமல் இதுக்கு ஒரு ப்ரெஸ் மீட்டை வச்சு உதயகுமார் வந்து அவங்கள வந்து கருவாடு மீன் எதுவுமோ சொல்கிறார். இதை அதிமுகவில் இருக்கவங்க வந்து எப்படி சாதாரண மக்கள் இதை எப்படி ஏற்றுக்குவாங்க? என்னங்க, அவங்க தான் ஒன்றும் இல்லைங்கிறீங்க, அவங்களுக்கு போய் நீங்கள் ஒரு பதில் சொல்லிக்கிட்டு இப்போ தினமும் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து நேர்காணல் நடந்தது, அங்கே உள்ளே போகிறவங்கெல்லாம் வைத்திலிங்கத்தை சேர்க்கணும், சசிகலாவை சேர்க்கணும், ஓபிஎஸ் இப்படி எல்லாம் சொல்கிறாங்க அப்படின்னு வரக்கூடிய தகவல்கள் அதிமுகக்கே நல்லதில்லை. இல்லைன்னா அவங்கள சேர்க்கணும். நம்ம தொடர்ந்து சொல்கிறோம், edapadi பழனிசாமி சேர்க்கறதுக்கான வாய்ப்பே இல்லைன்னு. சில பத்திரிகைகள்லாம் இல்லைங்க, சேர்க்கறதுக்கான பரிசீலனைங்கிறாங்க. பரிசீலனை பண்ணுவதற்கான வாய்ப்பே இல்லை. ஏன்னா ஏற்கனவே முதலமைச்சராக இருந்து துணை முதலமைச்சர், இதை ஒருங்கிணைப்பாளர் இதெல்லாம் இருந்த ஓபிஎஸ் வந்து edapadi க்கு அடுத்த ரேங்க்ல இருக்க ஒத்துக்குவாரா? அவர் கூட ஒத்துக்குவார். சசிகலா ஒத்துக்குவாங்களா? அப்போ எப்படி இந்த அதிமுக ஒன்று கூடும்? அதிமுக ஒன்று கொடுக்கறதுக்கான வாய்ப்பே இல்லைங்க நம்மளை பொறுத்த வரைக்கும். சரி, என்ன ஆகும்? edapadi பழனிசாமி திமுகவும் பிஜேபியும், பிஜேபி ஒரு துரோகி கட்சி, திமுக ஒரு துரோகி, இந்த மாதிரி இறங்கி வெளில வரணும். அது ஏன் செய்யாமல் இருக்காரு? அவருக்கு தெரியாதா? பிஜேபி எதிர்த்து இஸ்லாமியர் வாக்குகள் வரலாங்கிறீங்க, இஸ்லாமியர்கள் எப்படி வரும்? நீங்கள் கடந்த காலத்தில் என்ன பண்ணீங்க? சும்மா ஒரு அறிக்கையோடு நிறுத்திக்கிட்டா போதுமா? மோடி மூணாவது தடவை வந்தது நாட்டுக்கே கேடுங்க அப்படின்னு அப்போ அறிக்கை விடணும். அதை விட்டுட்டு ரொம்ப மைல்டாக அறிக்கை விட்டுட்டு இருந்தால் என் மக்கள் ஜெயலலிதா அம்மா மாதிரி நீங்கள் ஜெயிக்கணும்னா ஜெயலலிதா அம்மா மாதிரியாவது ஓரளவுக்காவது பேசணும். எதுவுமே பேச மாட்டோம் நாங்கள், ஜெயலலிதா அம்மா மாதிரி நாங்கள் திமுக அதிருப்தியில் வந்துடுவோம்னா எப்படி வரும்? அடுத்து விஜய் வராரு, சீமான் ஓரளவுக்கு நல்லா ஓட்டு வாங்கிட்டு இருக்காரு. இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் சசிகலா பிரச்சாரத்துக்கு போவது இப்போதைக்கு பிஜேபி அதிமுக ஆபத்தா இல்லையான்லாம் கேட்டால் எல்லாமே சிறு சிறு சேதாரம் தான். அதிமுக உடஞ்சிருச்சிங்க. இப்போ மக்கள்கிட்ட என்ன இமேஜ் வரும்? இந்த இவ்வளோ நாள் இல்லாமல் சும்மா உட்காந்தவங்க ஏன் இப்படி போகிறாங்க? ஒருவேளை பிஜேபி சப்போர்ட்டா?
ஏகப்பட்ட எண்ணங்கள் வரும்ல. இப்போ அதையும் தாண்டி இன்னும் விஷயம் என்ன, திமுக என்ன கணக்கு போடும், ஊழல் செய்த அமைச்சர்களை வந்து நாங்கள் உள்ளே போடுவோம்னு சொன்னாங்க. 3.5 வருஷம் ஆச்சு, இன்னும் போடல. வரக்கூடிய சட்டமன்றத்துக்குள்ள வேலுமணி, தங்கமணி எல்லாத்துக்கும் ஒரு குடைச்சல் கொடுத்தா தான் அவங்க அமைதியாக இருப்பாங்க. நீங்கள் குடைச்சலே கொடுக்காம விட்டுட்டீங்கன்னா அது திமுகவுக்கு பிரச்சனை வரும். இந்த குடைச்சல் கொடுக்கறத யார் ரசிப்பா? அண்ணாமலை ரசிப்பார், பிஜேபி ரசிக்கும். பிஜேபி என்ன நினைக்கும்? விஜயபாஸ்கரை உள்ளே போட்டுட்டீங்க, vijayabaskar மேலே இன்னொரு கேஸு. இப்போ விஜயபாஸ்கர்கிட்ட வந்து இன்னும் ஏகப்பட்ட விஷயங்கள் என்னென்ன ஒரு முன்னாள் அமைச்சர் உள்ளே இருந்தால் என்னென்ன பண்ணி அவர்கிட்ட விஷயம் வாங்கணும்னு திமுகவுக்கு தெரியாதா? இல்லை ஏற்கனவே அதிமுகவுக்கு தானே பண்ணாங்க. அதில் கட்சியை உடைப்பது. இப்போ லேட்டஸ்ட்டாக கிடைச்ச தகவல், vijayabaskar அவர்களை இந்த இன்னொரு வழக்கில் போட்டது என்னென்னா, எப்பா ரொம்ப நாள்லாம் நீங்கள் வெளியில் வரதுக்கான வாய்ப்பு இல்லைப்பா. இப்போ என்ன மக்கள் யோசிப்பாங்க, செந்தில் பாலாஜியை உள்ளே வச்சுட்டாங்க, அதே கரூர் இவரை உள்ளே வச்சுருவாங்க, திமுக வழக்கு மேலே வழக்கு போட்டு அவ்வளோதான், ஒரு 6 மாதமாக அதை உள்ளே வச்சிரும். ஏற்கனவே ரொம்ப நாள்லாம் வந்து சிறைக்கு போகாத எம்ஆர் பாஸ்கர் அந்த சிறை வாழ்க்கையை தாங்குவாரா? அதற்கு நடுவில் வெளியில் ஏகப்பட்ட விஷயங்கள் நடக்கும். அதனால் இன்றைக்கி edapadi பழனிசாமி முழு சப்போர்ட்டோட விஜயபாஸ்கரை இன்றைக்கி சப்போர்ட் பண்ணுவாரா? அதற்கு பல விஷயங்கள் சொல்கிறாங்க. ஏன்னா இன்றைக்கி எம்ஆர் விஜயபாஸ்கருக்கும் ஒரு பெரிய எதிர்கோஷ்டி அங்கே ஊரில் இருக்குது. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா அவர் அந்த 100 ஏக்கர் இது மட்டும் இல்லாமல், அந்த 100 கோடி மதிப்புள்ள சொத்தும் இல்லாமல் இன்னும் நிறைய விஷயம் கொடுக்கல் வாங்கல ஏகப்பட்ட மிக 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 முக்கியமான 2 அமைச்சர்கள் வந்து இதில் வந்து சிக்கியிருக்காங்க. அதை பண்ணுறதுக்கு தான் இப்போ இவரை வந்து லாக் பண்ணுறாங்க. அப்போ இதோடு இந்த கைது படலம் முடியாது. அடுத்தடுத்து 2 மினிஸ்டர் குறி வச்சுருக்காங்க. ஏற்கனவே தப்பிச்சவன் பொழைச்சவன் நம்ம ராஜேந்திர பாலாஜி வெளியில் இருக்கார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், அதானி இங்கே வந்துட்டு போன பிறகு தங்கமணி அவர்கள் நிலக்கரி விஷயம் அது அமைதியாக இருந்து விஸ்வரூபம் எடுக்குங்கன்னு தான் சொல்கிறாங்க. திமுகவோட ஒரே நோக்கம் தான், வேலுமணி தங்கமணி இந்த 2 பேருக்கு நீங்கள் குடைச்சல் கொடுக்கலாம், வரக்கூடிய தேர்தலில் நிறையா ஃபண்டு செலவு பண்ணுவாங்க. பிஜேபி அதை ரசிக்கலை, ஒன்றா கூட்டணிக்கு வாங்குது, வரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க. இனிமேல் நமக்கு தெரிஞ்சு இனிமேல் பிஜேபியோட கூட்டணி போவதற்கான வாய்ப்பு இல்லை. அப்போ பிஜேபி என்ன பண்ணும்? கட்சியை உடைக்கிறது. அவங்களும் கட்சியை உடைப்பாங்களே, அதிமுக உடைஞ்சாதானே அவங்களுக்கு நல்லது. ஒரே நேரத்தில் திமுக அதிமுக அந்த ரெண்டும் உடைவது வந்து edapadi பழனிசாமி தாங்குவாரா? இந்த கரெக்டான நேரத்தில் சசிகலா போகிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியுது அதிமுக இன்றைக்கி பிரச்சனையெல்லாம் இருக்குது, இந்த டைம் தான் நம்ம ஸ்கோர் பண்ணணும். ஏன்னா டிடிவி தினகரன் அவுட்டிருந்தே நிறைய பேர் வெளியில் வராங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் vijayabaskar அவர்களை பற்றி சொல்லக்கூடிய இன்னொரு தகவல், அந்த வாட்ஸ்அப் உரையாடல் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து இன்னைக்கு ஒரு விஷயம் மாட்டியிருக்கு. ஏற்கனவே அவர் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்தவங்க மட்டும் இல்லாமல் இன்னும் 2-3 விஷயங்கள் இருக்குங்க. இந்த 2 வழக்கு இதில் ஒருவேளை அவருக்கு ஜாமீன் கிடைக்கிற மாதிரி தான் இன்னும் தூசு தட்டப்பட்டு இன்னும் 2-3 வழக்கு போகும். இது ஏற்கனவே அந்த ஆக்டிவாக இருக்காங்கல்ல முன்னாள் அமைச்சர்கள், அவங்களுக்கு ஒரு எச்சரிக்கை, உங்கள் மேலேயும் இருக்குதுப்பா பார்த்துக்கோங்க. ஏன்னா அதில் ஒரு முன்னாள் அமைச்சர்கிட்ட திமுகலேருந்தே சொல்லிட்டாங்களாம், பார்த்து அமைதியாக இருந்துக்கங்கப்பா, இல்லைன்னா நீங்களும் உள்ளதான். ஏன்னா மேலிடம் வந்து இப்போ உங்களை வந்து கட்டம் கட்டிட்டாங்க, எப்பையும் அந்த விஷயம் வரும். இன்னும் குறிப்பாக வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக ஓட்டு வாங்குச்சுல ஓரளவுக்கு அந்த ஏரியாவில் இருக்கவங்களுக்கும் பிரச்சனை. அதனால் இன்றைக்கி அதிமுகவை உடைப்பதை வெகு லாவகமாக திமுக பண்ணிகிட்டு இருக்காங்க. edapadi பழனிசாமி அந்த கருத்து கேட்குற அதையெல்லாம் தாண்டி பிஜேபியும் திமுகவையும் வலுவாக எதிர்க்கலைன்னா இந்த விஷயம் தொடரும். இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா யாரையும் சேர்க்க மாட்டோம் அப்படிங்கிறது edapadi பழனிசாமி கொள்கையாக இருக்கலாம். ஆனால் சும்மா அந்த போராட்டம் பண்ணுறாரு இப்போ, அதாவது என்னென்னா ஆம்ஸ்ட்ராங் மரணத்துக்கு போராட்டம், டக்குன்னு பார்த்தா அதில் வந்து அதிமுக இருக்கவங்க இருக்காங்க, பிஜேபியில் இருக்க ஒரு அம்மா இருக்காங்க. ரவுடிகளை சேர்க்க மாட்டோம்னு சொன்ன பிஜேபியில் இன்றைக்கி என்ன நிலவரம்? வெளியில் பார்க்கக்கூடிய மக்கள் நினைப்பாங்க, என்னப்பா ஆம்ஸ்ட்ராங் கொலைகள் திமுக தான் சம்பந்தம், நீங்கள் அதிமுகவும் சம்பந்தங்கிறீங்க, பிஜேபியும் சம்பந்தங்கிறீங்க, அதுவும் அந்த அம்மா வந்து தேடப்படும் குற்றவாளிங்கிறீங்க. அதிமுகவிலையாவது அந்த arrest பண்ணாமோ கட்சி விட்டு தூக்கிட்டாங்க. ஆனால் நீங்கள் வந்து பிஜேபியில் இருக்கக்கூடிய அந்த ரவுடி அந்த அம்மாங்கிறீங்க, அந்த அம்மாவை தேடிட்டு இருக்காங்க, இன்னும் தலைமறைவாக இருக்காங்க, பிஜேபி விட்டு தூக்கவே இல்லை. அப்போ என்ன நியாயம்? நல்லா யோசனை பாருங்கள். இப்போ தமிழ்நாட்டில் செல்வ பெருந்தகை அண்ணாமலை சண்டை, அப்புறம் அண்ணாமலை திமுகவை திட்டுவார், அப்புறம் சபரீசன் வந்து ஏன் போய் பார்த்தாரு, இதெல்லாம் பேசிகிட்டு இருப்பார். அதிமுக எதை பற்றி பேசுது? மக்கள் பிரச்சனையை விட்டுட்டீங்க, சசிகலா ஏன் போகிறாங்க, எம்ஆர் vijayabaskar பழிவாங்கும் நடவடிக்கை இது, அப்புறம் வந்து கருத்து இது பண்ணால் ஒரு எதிர்கட்சி வளருமா? நமக்கு நல்லா தெரியுது. உண்மையிலேயே ரொம்ப வேதனை என்னென்னா, எப்படி இருந்த அதிமுக இன்னைக்கு என்ன சொல்கிறது தேஞ்சி இந்த நிலைமைக்கு வந்துருச்சு. ஏன் நமக்கு இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது அதிமுக டெவலப் பண்ணுமாங்கிறது அந்த வாய்ப்பே ரொம்ப கண்ணு கட்டி தூரம் வர தெரியலங்கிறதாங்க. ஒரு காலத்தில் கண்ணு கட்டி தூரம் வரை எதிரிகளே இல்லைன்னு சொன்ன அதிமுக இன்னைக்கு அதிமுகவோட நிலைமை என்ன? edapadi பழனிசாமி அவர்கள் சரியோ தப்போ வந்துட்டார், தன்னை மேம்படுத்திக்காமல் திமுகவுடைய அதிருப்தியிலே வரலாம் நினைக்கிறார். ஆனால் இப்போ அவருக்கு கட்டங்கட்டுற வேலைகள் ஏகப்பட்டது நடந்து விட்டதால் இப்போது அவர் மிக வேகமாக தடுமாறி கொண்டிருக்கிறார். 2-3 விக்கெட்டை மட்டும் தூக்கிட்டாங்கன்னா போதும். அது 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 ஒரு சைலண்டாக ஒரு விஷயம் நடந்துட்டு தான் இருக்குது. நிறைய பேர் ஆஃப் ஆக போகிறாங்க. இந்த vijayabaskar கைதுங்கிறதே பல பேருக்கு எச்சரிக்கை மணி. அதான் சொல்கிற மாதிரி வேற ஒரு கேஸில் மாட்டோம்னு இருந்தாங்க, தொக்கா வந்து மாட்டினாங்க, அந்த தொக்கா வந்து மாட்டிக்கிட்டாரு. இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா ஆவணங்களையும் பார்க்கும்போது, ஏன்னா ஒரு ஆய்வாளரே தூக்குறாங்கும் போது பக்காவாக பிளான் பண்ணி தான் பண்ணியிருக்காங்க, அதற்கான முகாந்திரம் இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. அதனால தான் edapadi பழனிசாமி கூட பழிவாங்கும் நடவடிக்கை முதல்ல சொன்னார், அதுக்கப்புறம் ஆஃப் ஆகிட்டார். ஏன்னா அதான் சொல்லிட்டாங்களாமே, யாராவது இனிமேல் அது இதுன்னு சொல்லிட்டு வந்தீங்கன்னா ஏகப்பட்ட மேலே விஷயம் இருக்குதுப்பா, எல்லாத்தையும் தோண்டிடுவோங்கிறதுனால இப்போதைக்கு அடுத்து ஒரு மிக மிக முக்கியமான கொங்கு மாவட்டத்தை சேர்ந்தவர் தான் ஒரு அமைச்சருக்கு வெகு விரைவில் பிரச்சனை வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அது மத்திய அரசில் ஒரு இது கேஸில் வேறு மாட்டியிருக்காராம், அது வேறு பிரச்சனை. அதனால தான் பெங்களூருக்கு போய் பேசினது. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.